ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் இலந்தங்காவை ஒரு டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் எப்படி சாப்பிட்றதுன்னு சொல்லி பார்க்கலாங்க. இதுக்கு ஃபஸ்ட்டு இலந்தங்காய் நம்ம கொண்டு வந்த அப்புறம் இந்த மேலே இருக்க அந்த காம்பு இருக்குல்லையே, இதை வந்து நம்ம கிள்ளிடணும். கிள்ளிட்டு இந்த மாதிரி வெறும் இலந்தங்காயை எடுத்து வச்சுக்கணும். ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை அப்படியே செய்வாங்க. அப்படியே செஞ்சால் நல்லா இருக்காது. நான் வந்து இதை பாருங்கள், இந்த மாதிரி எல்லாத்தையும் பிரிச்சிடுறேன். இதை பிரிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து இதை யூஸ் பண்ணணும். அப்படியே பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு நல்லா இருக்காது. டேஸ்ட்டு நல்லா இருந்தாலுமே அந்த உப்பு வந்து முழுசாக அதுக்குள்ளே இறங்காது. இப்போ நல்லா எல்லாத்தையும் நான் எடுத்து அப்புறமா தண்ணியில் போட்டு நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு இந்த மாதிரி ஒரு டப்பா எடுத்துக்கலாம். அந்த டப்பாவில் நல்லா காரமாக இருக்க பச்சை மிளகா ஒன்று சேர்க்குறேன். ஏன்னா இங்கே நிறைய இலந்தங்காய் இருக்குது, நான் ஒன்று தான் சேர்க்குறேன். இதோட கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து சால்ட்டு சேர்க்குறேன். நீங்கள் கல் உப்பாக இருந்தாலும் சரி, இல்லை உப்பு சால்ட்டாக இருந்தாலும் சரி, எது வேணாலும் சேர்த்துக்கலாம். இதை எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக சேர்க்கணும், நம்ம கம்மியாக சேர்க்கக்கூடாது. ஏன்னா இது நல்ல புளிப்பாக இருக்கும் இந்த இலந்தங்காய். நான் இந்த மாதிரி உப்பு போட்டுட்டு அதுக்குள்ளே இந்த பச்சை மிளகாவை போட்டு இப்படி நசுக்கிடுறேன். இந்த மாதிரி பச்சை மிளகாவை நல்லா நசுக்கி உப்போடு நல்லா மிக்ஸ் பண்ணிடணும். இப்படி மிக்ஸ் பண்ண அப்புறமா இதுக்குள்ளே வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த இலந்தங்காயை தூக்கி இதுக்குள்ளே போட்டுக்கணும். பாருங்கள், நான் வந்து நல்லா கழுவி வச்சுருந்தேன் ஏற்கனவே. இப்போ இதை அப்படியே எடுத்து இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். இந்த காம்புகள் எடுத்துருக்கணும் எல்லாத்துலேயும். நான் ஃபஸ்ட்டே எல்லாத்துலேருந்து எடுத்துட்டேன். இப்போ எல்லாத்தையும் இதுக்குள்ளே போட்டுக்கலாம். போட்டுட்டு இதுக்கு மேலேயும் நடுவில் ஃபஸ்ட்டு நம்ம பாதி சேர்த்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் ஒரு தடவை உப்பும், அதுக்கப்புறம் கடைசியாக இன்னும் கொஞ்சம் உப்பு, அந்த மாதிரி ரெண்டு மூணு தடவை உப்பு போட்டு சேர்க்கணும். இல்லைன்னா நல்லா புளிப்பாக இருக்கும், அந்த டேஸ்ட் வந்து நமக்கு வராது. ஆனால் காரத்துக்கு நான் ஒரு பச்சை மிளகாய் தான் சேர்த்துருக்கேன். ஏன்னா அந்த பச்சை மிளகாய் வந்து ரொம்ப காரமாக இருக்கும். நம்ம குழந்தைங்களும் சாப்பிடணுன்றதுனால நான் கொஞ்சமாக வந்து சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து காரம் இன்னும் பிடிக்கும் அப்படின்னா இன்னும் ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாய் போல் நல்லா உடச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு ரெண்டு மூணு தடவை உப்பு கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது வந்து ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா அப்படியே நல்லா இந்த ஈரமெல்லாம் போன அப்புறமா தொடச்சிப்பாங்க, அதுக்கப்புறம் யூஸ் பண்ணுவாங்க. நம்ம வந்து அந்த மாதிரி செய்கிறத விட இப்படி ஈரமாக இருக்கணும், அந்த ஈரப்பதமும் அப்படியே இருக்கணும். கழுவி அப்படியே தண்ணியிலேருந்து எடுத்து நம்ம போட்டுக்கணும். ரெண்டு மூணு தடவை நான் நல்லா தண்ணியில் கழுவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கலாம். இதை அப்படியே எப்போல்லாம் வேணுமோ அப்போல்லாம் சாப்பிட்லாம். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு நாளைக்கு அப்படியே வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்லாம். நான் வந்து ஃபஸ்ட்டே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் எனக்கு ரீசெண்டாக தான் கொஞ்சம் ஜுரம் வந்ததுனால நான் அந்த அளவுக்கு டக்குன்னு சாப்பிட முடியல. போன வருஷம்லாம் இந்த இலந்தங்காய் வந்தப்போ நான் உடனே சாப்பிட்டு முடிச்சிருந்தேன். இப்போ ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, நான் ஊருக்கு போயிட்டு வந்திருந்தேன். அதனால் நல்லா உடம்பு சரியில்லாமல் ஆயிடுச்சு, ஃபீவர் கொஞ்சம். அதனால் இப்போ சாப்பிட முடியல. இப்போ கொஞ்சம் சரியாயிடுச்சு, அதனால் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டு ஒன்று சாப்பிட்டு பார்த்தா நல்லா உப்பு வந்து அந்தளவுக்கு பத்தலை. அதனால இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுட்டு, ஏன்னா நல்ல புளிப்பாக இருக்குது, உப்பு சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு பசங்களும் நானும் உட்காந்து சாப்பிட ஆரம்பிச்சிட்டோம். ரொம்ப சூப்பராக இருந்தது ஒரு டேஸ்ட்டு.
நான் வந்து ரெண்டு மூணு நாள் கழித்து சாப்பிட்டா நல்லாயிருக்கும். நல்லா கண்டிப்பாக நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
இதை அப்படியே நம்ம மாத கணக்கில் கூட வச்சு சாப்பிடலாம்.
இது தொடர்ந்து வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக வருங்க. நன்றி, வணக்கம்.